ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த பத்து மாதங்கள் நம் ஒவ்வொருவரையும் நம் குடும்பத்தையும் ஆண்டவர் அற்புதமாய் நடத்தினார். இந்த புதிய பதினோராவது மாதத்திலையும் ஆண்டவர் நம்மை அற்புதமாய் நடத்துவார் என்பது நிச்சயம். ஆண்டவருடைய பாதத்தில் ஆலோசனைக்காக காத்திருக்கும் போது, ஆண்டவரே, இந்த பதினோராவது மாதத்தில் நீர் எங்களை எப்படி நடத்தப் போகிறீர் என்று ஆலோசனை கேட்டபோது, ஆண்டவர் யோசுவா முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனம் மற்றும் எட்டாவது வசனத்தை எனக்கு காண்பித்தார். அங்கு வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய கடவுள் யோசுவா என்கிற ஒரு மனுஷனை பார்த்து சொல்லுகிறார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவராகிய கடவுள் இந்த யோசுவா என்கிற மனிதனுக்கு சொன்னார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் உயிருள்ள நாளெல்லாம் உங்களையும் என்னையும் இந்த உலகத்தில் உள்ளவர்கள் யாரும் எதிர்த்து நிற்கக்கூடாதபடி ஆண்டவர் உங்களோடு கூட நம்மோடு கூட இருப்பார். அன்று மோசேயோடு கூட இருந்த தேவன், யோசுவாவோடு கூட இருந்த தேவன், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரோடும் ஆண்டவர் இருந்து உங்களை கைவிடவும் மாட்டார், உங்கள் வழிகளை விட்டு விலகவும் மாட்டார். எனவே நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவராகிய கடவுள் சொன்னதை நீங்க மனதில் வைத்து அறிக்கையிடுங்க. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இதை நீங்க இரவும் பகலும் சொல்லுங்க. அங்கு யோசுவா ஒன்று எட்டில் எழுதப்பட்டிருக்கிறது, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் உள்ள எல்லாவற்றையும் நீ கை கொண்டு அதை இரவும் பகலும் தியானிப்பாய் ஆகில் நீ புத்திமானாயிருப்பாய், உன் வழிகளெல்லாம் செவ்வையாயிருக்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வழிகள் செவ்வையாயிருக்க வேண்டும். ரெண்டாவது, நாம் புத்தி உள்ளவர்களாய் வாழ வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? வானத்தையும் பூமியும் படைத்த கடவுள் நம்மளோடு கூட இருக்க வேண்டும். ரெண்டாவது, இரவும் பகலும் அவருடைய நியாயப்பிரமாண அந்த பைபிள் வார்த்தையை தியானித்து அதன்படி நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் புத்திமானாய் நம்முடைய வழிகள் செவ்வையாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நீங்களும் நானும் இரவும் பகலும் வேதத்தை தியானிப்போம், அதன்படி வாழ்வோம். இந்த உலகத்தில் நாம் நம் பிள்ளைகள் புத்திமான்களாய் வாழ்வார்களாக, அவர்கள் வழிகளெல்லாம் செவ்வையாய் இருப்பதாக. சரி, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை என்று கடவுள் சொன்னார் இல்லையா? அப்படியானால் சில நேரங்களில் அவர் நம்மை விட்டு விலகவும் கூடும், நம்மை கைவிடவும் கூடும் என்று தானே அர்த்தம். எப்படி வேதம் சொல்லுகிறது? இந்த வேத புஸ்தகத்துல தேடி கண்டுபிடிங்க, ஒன்றுக்கொன்று ஜோடி இல்லாமல் இராது என்று தீர்க்கதரிசி ஏசாயா சொல்லியிருக்கிறார். அப்படின்னா என்னங்க அர்த்தம்? ஆண்டவர் நம்மளை கைவிடவும் முடியுமா? ஆண்டவராகிய கடவுள் நம்மை விட்டு விலகவும் முடியுமா? முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பாருங்கள். நீங்கள் பொருளாசை இல்லாதவர்களாய் இருந்து போதும் என்கிற மனதுடையவர்களாய் இருந்தால் நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார் என்று எழுதியிருக்கிறது. எங்கெங்க சொல்லியிருக்கிறார்? வேதத்தில், உபாகமத்தில், வேதத்தில், யோசுவா புஸ்தகத்தில் சொல்லியிருக்கிறது. பார்த்தீர்களா? இதைத்தான் அங்கு வேதம் சொல்லுகிறது. இந்த உலகத்துல மோசமான ஒரு காரியம் என்ன தெரியுமா? பொருளாசை. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பாருங்க, எங்கு பார்த்தாலும் பத்தாயிரம் லோன் வாங்கிக்கோ வித்தவுட் இன்ட்ரெஸ்ட், இருபதாயிரம் வாங்கிக்கோ without interest, one lakh, eight lakh, ten lakhs இப்படியே வாங்கிக்கோ என்று இப்படியெல்லாம் ஆசை காட்டி மோசம் பண்ணி கிரெடிட் கார்டு மூலமா பொருளாசையும் பொருளை வாங்கி குமிக்கிறார்கள். அதனால் வருகிற விளைவு மரணம். பரிதாப நிலைமையை இன்றைக்கு நாம் தேசத்தில் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, வாருங்கள் ரம்மி விளையாடுவோம் என்றெல்லாம் இன்றைக்கு ரம்மி விளையாட்டெல்லாம் இருக்கிறது. அதில் ஏமாந்து பல லட்சம் நஷ்டமாகி எவ்வளோ குடும்பங்கள் தற்கொலைக்கு நேராக போகிறார்கள் பார்த்தீர்களா? சிறிதாக ஆரம்பித்து பெரிய பிரச்சனையில் போய் முடிந்து கடைசி அவங்க உயிரே போய்விடுகிறது. காரணம் என்ன தெரியுமா? பொருளாசை. பொருளாசை ஒரு மனிதனுக்குள், மனுஷிக்குள், ஒரு குடும்பத்திற்குள் நுழையும் போது அந்த வீட்டிற்குள் ஆண்டவர் கைவிடுகிற அனுபவம் வருகிறது. அந்த வீட்டை கடவுள் விட்டு விலகுகிற அனுபவம் வருகிறது. எனவே பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் முதல் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை பாருங்கள். பொருளாசை உள்ளவர்களுடைய முடிவு என்னவான் தெரியுமா? அவர்கள் உயிரே போய்விடுமா, அவர்கள் உயிரை குடிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை பாருங்கள். பொருளாசையை வெறுக்கிறவன் தீர்க்க ஆயுசை பெறுகிறானாம்.
நீதிமொழிகள் பதினைந்து இருபத்தி ஏழை பாருங்கள். பொருளாசைக்காரன் தன் வீட்டை கலைக்கிறான், பரிதானம் வாங்குகிறவனோ அவன் மரணக்கண்ணியில் சிக்குகிறான். பரிதானம் வாங்குகிறவன் மரணத்துக்கு ஏதுவாய் நடத்தப்படுகிறான், அவன் உயிரே போய்விடுகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதர சகோதரிகளே, பொருளாசையை வெறுக்க நீங்களும் நானும் பழக வேண்டும். ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் போதுமான எல்லாவற்றையும் எப்பொழுதும் எல்லாவற்றிலும் எந்த சூழ்நிலையிலையும் நமக்கு தருவார் என்று ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது எட்டில் எழுதியிருக்கிறது. ஏன் தெரியுமா? ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பதை பாருங்கள். உங்களுக்காக நமக்காக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிருபையாய் ஐஸ்வர்யத்தின் தேவன் நீங்களும் நானும் செல்வ சீமான்களாய் மாற வேண்டும் என்று, வாழ வேண்டும் என்று அவர் தம்மையே அர்ப்பணித்தாராம். அவருடைய தரித்திரத்தினாலே நீங்களும் நானும் ஐஸ்வர்யவான்களாக மாறுகிறோம். ஆகையினால் நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குல தெய்வமாய் இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் போது நமக்கு எப்பொழுதும் போதுமானதை எந்த சூழ்நிலையிலும் எல்லாவற்றையும் மிகுதியாய் இருக்கும்படி செய்வார் என்பது நிச்சயம். வேதத்துல பொருளாசைக்கு உடன்பட்ட ஒரு குடும்பத்தையும் பொருளாசையை வெறுத்து ஆலோசனையை கடவுளுடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்த ஒரு குடும்பத்தையும் நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். வேதம் சொல்லுகிறது, ஒன்று சாமுவேல் எட்டாம் அதிகாரம் முதல் ஐந்து வசனத்தை பாருங்கள். சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு இப்போ வயசாயிருச்சு. அவருக்கு ரெண்டு பசங்க. ஒருத்தர் பேர் யோவேல், இன்னொருத்தர் பேர் அபியா. இந்த ரெண்டு பேரும் பாருங்க, அங்கு தகப்பன் கற்றுக் கொடுத்த நீதி முறைமைகளை விட்டு பொருளாசையில் அவர்கள் பழக ஆரம்பித்தார்கள். தீட்டான காரியங்களை செய்ய ஆரம்பித்தார்கள். நடந்தது என்ன தெரியுமா? இஸ்ரேல் தேசத்தில் நீதி தலைவர்களாய் இருக்க வேண்டியவர்கள் இந்த யோவேல் அபியா நீதிபதிகளாய், அதாவது ஜட்ஜாய் இருக்க வேண்டியவர்கள், அந்த பெரிய பொக்கிஷத்தை, அவ்வளவு பெரிய பதவியை பொருளாசையினாலும் பலவிதமான தீட்டு காரியத்தினாலும் இழந்து போனார்கள். மேன்மையான ஒரு பணி நீதி தலைவன், நீதிபதிங்கிற பதவி. பாருங்க, தீர்க்க தரிசனுடைய பிள்ளைகள் நீதியை புரட்டி விட்டார்கள், பொருளாசைக்கு உடன்பட்டு விட்டார்கள். நடந்தது என்னங்க?
அவங்களுடைய நீதி தலைமைக்குரிய பதவியே பறிபோனது. மட்டுமல்ல, ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்துங்கள் என்று சொல்லி அவர்கள் ஒரு ராஜாவை ஏற்படுத்தும்படி சாமுவேலை தொந்தரவு செய்ய ஆரம்பித்து இந்நாட்களில் ராஜாக்கள் காலம் ஆரம்பமாகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் பெரிய ஊழியக்காரனுடைய பிள்ளைகளா இருக்கலாம், தீர்க்கதரிசியினுடைய பிள்ளைகளா இருக்கலாம், பெரிய கோடீஸ்வரனுடைய பிள்ளைகளா இருக்கலாம், யாரா வேணுமானாலும் இருக்கலாம். ஆனால் பொருளாசையை வெறுக்காவிட்டால் உங்களுக்கும் எனக்கும் தீர்க்காயுசு கிடையாது. ஆண்டவர் எல்லாவற்றையும் எல்லா சூழ்நிலையிலையும் நமக்கு போதுமானதுபடி மிகுதியாக இருக்க செய்வார். அவருடைய பரிபூரணமான கிருபையினால் அப்படி செய்வார் என்பது நிச்சயம். நீங்களும் நானும் சாமுவேலின் பிள்ளைகளைப் போல, யோவேலைப் போல, அபியா போல இருந்துவிடவே கூடாது. பொருளாசையை வெறுக்கிறவன் தீர்க்க ஆயுசை பெறுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலையும் பதினான்காம் வசனத்தையும் பாருங்க. ஆத்துமாவுல உறுதியாயில்லாத நபர்களை தந்திரமாய் பொருளாசையை நுழைய பண்ணி சாபத்தின் பிள்ளைகளாய் மாற்றி விடுவார்களாம். இன்றைக்கு கடைசி காலத்துல எங்கு பார்த்தாலும் பொருளாசை, பணாசை வேறங்க, பொருளாசை வேற. எந்த பொருளை பார்த்தாலும் அந்த பொருள் என் வீட்டுக்குள்ள வந்துடணும். இன்றைக்கு பெரிய ஒரு இது ஒரு லஸ்ட்னு கூட சொல்லலாம். ஆகையினால் இன்னைக்கு மேன்மையான காரியங்களை எல்லாம் குடும்பங்கள் இழந்து போகிறார்கள். நீங்களும் நானும் உறுதியில்லாத ஆத்துமாக்களாய் இருக்கும்போது இந்த உலகத்தில் உள்ள இப்படிப்பட்ட ஆலோசனைகள் தந்திரமாய் நமக்குள் நுழைந்து நமக்குள் சாபத்தின் பிள்ளைகளாய் மாற்றிவிடும். பொருளாசை என்பது சாபத்தை கொண்டு வந்துவிடும் என்பதை மறந்துவிடக்கூடாது. பொருளாசை நமக்குள் வரும் பொழுது தேவன் நம்மை விட்டு விலகி விடுவார். அவர் நம்மை கைவிட்டு விடுவார். இரவும் பகலும் வேதத்தை தியானிக்க முடியாது. செவ்வையான பாதையில் நம் வாழ முடியாது. புத்திமானாயும் வாழ முடியாது. ஆகையினால் நீங்களும் நானும் இரவும் பகலும் தேவனுடைய வசனத்தை நாம் தியானிக்கும் போது செவ்வையான வழியை ஆண்டவர் நமக்கு காண்பிப்பார். புத்திமானாய் வாழ ஆண்டவர் நம்மை வழி நடத்துவார். நம் குடும்பத்தை வழி நடத்துவார். சோர்ந்து போகாதிருங்கள். இரண்டாவது நபர் யாத்திரையாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தையும் முதல் வசனத்தையும் கவனித்து பாருங்க.
மோசே எகிப்து தேசத்திலிருந்து கானானை நோக்கி தம் ஜனங்களை நடத்தி கொண்டு வருகிறார். ஆறு லட்சம் காலால் நடந்து வருகிற ஆண் மக்கள். அப்படியானால் மொத்தத்தில் இருபத்தைந்து லட்சத்துக்கு மேல ஜனங்களை கொண்டு வரும்போது தான் ஒருவரே நீதிபதியாய் இருந்து நியாயத்தை ஜனங்களுக்கு கொடுத்து நியாயம் வழங்கி கொண்டிருந்து டயர்டாயிறார், ரொம்ப சோர்ந்து போயிறார். அவருடைய மாமனார், மனைவியினுடைய தகப்பன் எத்திரோ, இவர் ஒரு ஜீவனுள்ள தேவனை வணங்குகிறவர் கிடையாது, விருத்த சேதனம் பெற்றவர் கிடையாது. மீதியான் தேசத்தில் ஆசாரியனாய் இருந்த எத்திரோ, கவனித்தீர்களா? இன்றைக்கு கிறிஸ்தவர்களை விட பிற இனத்தார் ரொம்ப ஞானமுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கு நல்ல உதாரணம் இந்த எத்திரோ. இந்த எத்திரோ வந்து மோசே தன் மாப்பிள்ளைக்கு என்ன ஆலோசனை சொல்றார் தெரியுமா? மோசே, நீங்க மட்டுமே இரவும் பகலும் இந்த ஜனங்களுக்கு நீதியை வழங்கிக்கிட்டு நியாயத்தை வழங்கிக்கிட்டு இப்படி நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க உடம்பு என்னத்துக்காகவும் உங்க நீங்க என்ன ஆவீங்க? ஒன்று செய்யுங்க, உங்க ஜனத்துல முதல்ல தேவனுக்கு பயந்தவர்களையும், ரெண்டாவது உண்மை உள்ளவர்களையும், மூன்றாவது பொருளாசையை வெறுக்கிறவர்களையும், நான்காவது திறமைசாலிகளையும் கண்டுபிடித்து ஆயிரம் பேருக்கு தலைவனா ஒருத்தர் வைங்க, நூறு பேருக்கு ஒரு தலைவனா அதிபதியா வைங்க, ஐம்பது பேர் பத்து பேர் இப்படி பிரித்து வைங்கன்னு ஆலோசனை சொல்லுகிறார். அதுல மிக முக்கியமான ஆலோசனை பார்த்தீர்களா? பொருளாசையை வெறுக்கிறவன். பார்த்தீர்களா? பொருளாசையை வெறுக்கிறவன் தீர்க்காயுசை பெறுவான். பொருளாசையை வெறுக்கிறவர்களோடு ஆண்டவராகிய கடவுள் விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை என்பது நிச்சயம். இங்கே அவர் சொன்ன ஆலோசனை மோசேக்கு சரி என்று காணப்பட்டது. அப்படியே ஆட்களை நியமித்தார், சந்தோஷமாய் இருந்தார். தன் மாமாவை தன் ஊருக்கு அனுப்பிவிட்டார். தொடர்ந்து அங்கு வேதம் அப்படி சொல்லுகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாய் இருந்த எத்திரோவாகிய தன் மாமாவுக்கு கீழ்ப்படிந்ததுனால அவருடைய பணி சுமை குறைந்தது. இஸ்ரேலின் தேவன் தம் ஜனங்களை மோசே வழியா ரம்யமாய் வழிநடத்தி சென்றார். நம் குடும்பத்தையும் ஆண்டவர் செம்மையாய் மன ரம்யமாய் அற்புதமாய் வழிநடத்தி செல்ல நீங்களும் நானும் நல் ஆலோசனை கேட்க வேண்டும். பொருளாசையை வெறுக்க வேண்டும்.
காரணம், பொருளாசை உள்ளவனுடைய உயிரை பொருளாசை குடிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுக்காக எனக்காக மரணத்தை ஜெயித்த நம் ஆண்டவர் இயேசு சிலுவையில் எல்லாவற்றையும் வெற்றி மேல் வெற்றி சிறந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே இந்த பதினோராவது மாதம் முழுவதும் ஆண்டவராகிய கடவுள் இயேசுவின் நாமத்தில் உங்களை விட்டு விலகாமல், உங்களை கைவிடாமல், உங்களுக்கு முன் உங்களை ஒருவரும் எதிர்த்து நிற்காதபடி மோசேயோடு யோசுவாவோடு இருந்த கடவுள் உங்களோடும் இருப்பார். நாம் ஜெபிப்போமா? வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமை உள்ள எங்கள் ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த சப்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் விட்டு விலகாமல் கைவிடாமல் இரவும் பகலும் உம்முடைய வேதத்தை தியானித்து அதன்படி வாழ, எங்கள் வழிகள் செம்மையாய் இருக்க, நாங்கள் புத்திமானாய் வாழ உதவி செய்யும். யோவேலை போல அபியாய் போல வாழாது மோசே போல தன் மாமனுக்கு கீழ்ப்படிந்து வாழும் பொழுது லட்சக்கணக்கான ஜனங்களை வழிநடத்த அந்த மோசையாலை கூடுமானால் எங்கள் குடும்பங்களையும் நாங்கள் உமக்கு கீழ்ப்படியும் போது வழிநடத்தி அருமையாய் வாழ முடியும். இந்த சப்தத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் இந்த பதினோராவது மாதம் முழுவதும் அற்புதமாய் இவர்களை விட்டு விலகாமல் கைவிடாமல் இருந்து வாழ வைக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசிர்வதித்து உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.